மிக கனமழையினுடைய தீவிரம் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு மிகவும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் புரட்டி போடும். எட்டு சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரை எதிர்பார்க்கப்படுகிறது. வரப்போகிற இந்த நாட்கள்ல ரொம்பவே ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவாகவே நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கும் மிதமானது முதல் கனமழையானது அநேக இடங்களில் பதிவாக ஆரம்பித்து பிறகு படிப்படியாக மிக கனமழையும் பதிவாகும். இரவு நள்ளிரவு நேரங்களில் அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் எட்டு சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை பொழிவானது கண்டிப்பாக பதிவாகும். ஒவ்வொரு நாளும் மிக தீவிரமான கனமழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் அடுத்த எட்டு நாட்களுக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிகவும் கடுமையான கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஏன்னா இந்த மழை பொழிவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எட்டுல இருந்து பத்து நாட்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் தொடர் கனமழை காத்திருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளிலேயே இந்த மழை பொழிவுகளையும் எதிர்பார்க்கிறோம். ஆகவே எட்டு நாட்களுக்குமே மாலை மற்றும் இரவு நேரங்கள், சில மாவட்டங்கள் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மிக கனமழை பொறுத்த வரைக்குமே பதினைந்து மாவட்டங்கள் எதிர்பார்க்கிறோம். கனமழை பொறுத்தவரை ஒரு பதினெட்டு மாவட்டங்கள் வரைக்குமே பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக வட தமிழ்நாட்டுல மிக கனமழை உறுதியாகி இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழ்நாட்டுல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. அதே சமயங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். எல்லா நாளுமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இருந்துட போறது கிடையாது. கண்டிப்பாக வானிலையில நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதை தான் இப்ப நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம், எந்தெந்த நாட்கள்ல மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. எல்லா நாட்களுமே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாக இருக்க போகுது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னையில் தொடங்கி கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவானது நிச்சயம் பதிவாகிரும்.
அதுக்கப்புறமாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிடும். குறிப்பா வெயிலுடைய தாக்கம் எல்லாம் இனி வரும் நாட்கள்ல குறைய போகுது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை கன முதல் மிக கனமழை தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் வந்து மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகக்கூடும். வேலூர்ல ஆரம்பித்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் நிச்சயம் பதிவாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக நம்ம வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் இந்த மழை பொழிவு காணப்படும் நண்பர்களே. அடுத்ததா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட அநேக இடங்களில் இந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும். தொடர்ந்து எல்லா பகுதிகளுக்குமே இந்த மழை பொழிவு டெல்டா மாவட்டத்தில் தீவிரமடைந்து காணப்படும். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது கடலோர கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டா பகுதிகள். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்ட பகுதிகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அநேக இடங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததா தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் கனமழையாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர கடலொட்டிய பகுதிகள், அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஆகஸ்ட் மாதத்தை நம்ம சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நிறைய மாவட்டத்துல பன்னெண்டு முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் குறுகிய நேரத்துல பதிவாக போகுது. தாழ்வான பகுதியில இருக்கிறவங்க உஷாராக இருந்துக்கோங்க. குறிப்பா வட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகள் இருக்கிறவங்க சற்றே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதிக அளவு மழை பொழிவு பெரும்பாலான இடங்கள்ல பதிவாக ஆரம்பிக்கும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதுல வந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், மற்ற இடங்களில் மிதமான மழை பொழிவும். தேனி, தென்காசியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல மிதமான மழை பொழிவு மட்டும் ஆங்காங்கே பகுதியாக எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரை எதிர்பாருங்க. ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே தீவிரமாக போகுது. ஆகஸ்ட் இரண்டு வரைக்கும் கனமழையாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மூன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் மிக கனமழையாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் புரட்டி போட போகிறது. ஆகவே எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். தென்மேற்கு பருவமழை தமிழகத்திலும் அநேக இடங்களில் வெளுத்து வாங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் மற்றும் ஒரிசா, சத்தீஸ்கர், பீகார் உள்ளிட்ட கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு நிச்சயம் தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு நிச்சயம் நமக்கு வந்து தீவிரமடையும். ஒரு சில இடங்களில் கனமழை பெய்தாலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையாக வெளுத்து வாங்கக்கூடும். ஆகவே ஒவ்வொரு பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஒவ்வொரு நாளும் இனிமே நம்ம மிக கனமழையாக தான் பார்க்க போறோம். பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பெய்தாலும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழை பதிவாகி தமிழ்நாடே ஒரு ஊட்டி போல மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. ஆகவே இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே மாதிரி கர்நாடகாவிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு ஏற்கனவே ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துல இன்னும் நமக்கு கர்நாடகாவில் அதிக அளவு மழை பெய்யும் போது இன்னும் நமக்கு கூடுதல் நீர் திறப்பு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கக்கூடும். தமிழகத்தில் இதுவரை சரிவர மழை இல்லாத பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவு தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நீங்க ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள்ல.